போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாய் மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளை மாம்சத்தால கரைப்பட்டிருக்கிற வஸ்திரத்தை நீங்கள் வெறுத்து தள்ளுங்கள். சில Dress பிள்ளைங்களுக்கு போடவே பிடிக்காது பாருங்க. ஆமே. சில நேரத்துல ஒய்ஃபுக்கும் சாஃபியாக்கும் அங்க யுத்தம் தான் நடக்கும். ஏன்னா ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுப்போம், அந்த ட்ரெஸ் அவளுக்கு பிடிக்காது. ஏன் பிடிக்காதுன்னு அவளுக்கு குத்துமா. அவன் எனக்கு வேண்டாம் வேண்டாம் வேண்டவே வேண்டாம். கடைசியில் பஞ்சாயத்து பேச அவன் வேண்டாம் விடு, வேற ட்ரெஸ். ஆமா, இப்படி வெறுக்கணும். ஐயோ, அக்செப்ட் பண்ணவே முடியல. இதை எனக்கு போட, இது எனக்கு குத்துது, நமக்கு குத்த மாட்டேங்குது. நமக்கு அது போடலைன்னா ஒரு மாதிரி இருக்குல்ல. சிலர் வந்து நம்மள அப்படி நாலு வார்த்தை பேசும்போது நமக்கு பேசலைன்னா வாயெல்லாம் என்னன்னு தெரியல, ஸ்ட்ரோக்கா ஒரு மாதிரி வந்துட்டு இருக்கு. ரெண்டு வார்த்தை ஏதாவது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாம் நம்மை காக்க முடியாது. ஆமென். இந்த சத்தியத்தை சபை புரிஞ்சுக்கணும். அவர் என்ன காக்கணும்னா, ஆமென், நல்லா புரிஞ்சுக்கோங்க, என் ஆண்டவர் பாவத்தை பாதுகாக்க மாட்டார். பிரெட்டு வீட்டுல கெட்டு போன பிரெட் என்ன செய்வோம்? அந்த பிரெட்டை விலை கொடுத்து வாங்கினது யாரு? நான் வாங்கி தந்தானா? இல்ல ஒரு மாதிரி என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த பிரெட்டை விலை கொடுத்து வாங்கினது யாரு? இல்ல காகம் உங்களுக்கு கொண்டு வந்து போட்டா நம்ம தானே வாங்கணும். அது கெட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்வோம்? தூர போடுவோம். அது கெடலைன்னு வைங்களேன், நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? சாப்பிடுவோம், இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சாவது பாதுகாப்போம். ஆமே, வழுவாதபடி உங்களை காக்கவும் கர்த்தர் காவாராகில் காவலாளி விழித்திருப்பது விருதா. எந்த மனுஷனும் எந்த சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியினால் ரட்சிக்கப்படான். ரட்சிப்பு கர்த்தருடையது.
எனவேதான் கர்த்தர் சொல்லுகிறார், இங்க பாரு, நான் தான் உன்னை பாதுகாத்து நான் தான் உன்னை கொண்டு போய் சேர்க்கணும். அதனால நான் பாவத்தை பாதுகாக்க மாட்டேன். நீ என்ன பண்ணு, பழைய மனுஷனை உனக்கு நான் புது ட்ரெஸ் வாங்கி தந்துட்டேன்ல, வாங்கி தரலன்னா சரி. ஆமா, சில ஸ்கூல்ல பாத்திருக்கீங்களா, முதல்ல ஒரு 3-4 நாள் எல்லாரும் கலர் ட்ரெஸ்ல போவாங்க. ஏன் கலர் ட்ரெஸ்ல போவாங்க தெரியுமா? யூனிஃபார்ம் இன்னும் வரல. சிலருக்கு கலர் ட்ரெஸ் போட பிடிக்கிறதுனால யூனிஃபார்ம் உள்ள வச்சிட்டு இன்னும் வரலன்னு சொல்றவங்கள இருப்பாங்க. சிரிக்கிறீங்கல்ல? எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு இது தெரியாது. தெரியாதா? ஆமா, சிலருக்கு இது 2 நாள் கூட போட்டோம். என்னாச்சு? யூனிஃபார்ம் ஆல்டர் பண்ண கொடுத்திருக்கிறோம், அது கொஞ்சம் கூடிட்டு இப்ப என்னாச்சு, இப்ப கொஞ்சம் கூட இறங்கிட்டு. ஆக மொத்தம் ஸ்கூல் முடிகிறது வரை நீங்க கடைசியில போடுவோம் சொல்லுவாங்க, ஸ்கூல்ல வெளியே விடுவாங்க கிளாஸ்ல, அப்பம் போட்டு வருவோம். எஸ், நம்மளே ஆண்டவர் சில நேரத்தில் வெளியே விடுவார், தீயில விடுவார், தண்ணீர்ல விடுவார். உடனே புது ட்ரெஸ். ஆண்டவரே பாருங்க ஆண்டவரே, நான் எல்லார்ட்டையும் பேசுறேன் ஆண்டவரே, யார் யார பகைத்தேன்னு அவங்கள்ட்ட பேசுறேன் ஆண்டவரே. சரி பரவாயில்ல பிள்ளை பேசுறேன். அன்பு சகலத்தையும் நம்போம் நம்போம். நம்மளை எவ்வளவு நம்புறாரு தெரியுமா? எதை வச்சு நம்புறாருன்னு நினைக்கிறீங்க? அவர் நம்ம மேல வச்ச அன்பை வச்சு. இல்லைன்னா நம்மளை நம்ப முடியுமா? அவருக்கு தெரியும், நீ தாயின் வயிற்றில் தோண்டும் போதே நீ மீறுகிறவன் என்று, நீ துரோகம் பண்ணுவா என்பது தெரியும். தெரிஞ்சும் கர்த்தர் சொல்றார், உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் யாக்கோபே பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். என்ன ஆண்டவர் இது? எதை வச்சு சொல்றீங்க? நான் யாக்கோபை சிநேகித்தேன். என்ன நான் சொல்வேன் இயேசுவின் அன்பை ருசித்தேன் தினமும் பல சூழ்நிலையில். இந்த மாம்சத்தால் கரைப்பட்டிருக்கிற வஸ்திரத்தை வெறுத்து, இது வேண்டாம், இந்த சுபாவம் எனக்குள்ள இருக்கக்கூடாது, அதை நான் வெறுக்கணும், வெறுக்கணும். என் கை ஒரு தீமையை செய்யுதுன்னா என் கையை விட்டு அந்த தீமை மாறணும்னா என் மனசுல அது மேல ஒரு வெறுப்பு வரணும். என் மனம் அதை வெறுக்கவே இல்லை. ஆண்டவர் என் கையை சுத்திகரியும் சுத்திகரியும்னா, ஆமென். கண்ணு இடறல் உண்டாக்க காரணம் என்ன? இருதயத்தில் எழும்புகிற இச்சை.
கை தீமை செய்ய காரணம் என்ன? இருதயத்தில் எழும்புகிற தீமை. அதனாலதான் ஆண்டவர் சொல்ல, எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயமே திருக்குள்ளது. கர்த்தர் நம்மை சுத்திகரித்தார். மூன்று காரியங்களை முன்வைத்து சொல்லும்படி விரும்புகிறேன். ஒன்று, அழைப்பை மறக்காதே. ரெண்டு, விசுவாசத்தை விட்டுவிடாதே. மூன்று, கிருபையை வீணாக்காதே. மூன்று வார்த்தை எல்லாரும் சத்தமா சொல்லுங்க. அழைப்பை எல்லாரும் சொல்லணும். அழைப்பை மறக்காதே. ரெண்டு, விசுவாசத்தை விட்டு விடாதே. மூன்று, கிருபையை வீணாக்காதே. ஆமே. ஏன் இந்த ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன்னா மூணு முடியுமான்னு தெரியாது. ஆமென். அழைப்பை மறக்காது. நம்முடைய அழைப்பை பாருங்கள். அதே ஒன்றாவது வசனத்தை வாசியுங்கள். அந்த அதிகாரத்தின் ஒன்றாவது வசனம்.
இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியக்காரனும் யாக்கோபினுடைய சகோதரனுமாயிருக்கிற யூதா பிதாவாகிய தேவனாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும்
பிதாவாகிய தேவனாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் இயேசு கிறிஸ்துவினாலே காக்கப்பட்டவர்களுமாகிய அழைக்கப்பட்டவர்களுக்கு.
இயேசு கிறிஸ்துவினாலே காக்கப்பட்டவர்களும் அழைக்கப்பட்டவர்களுக்கு எழுதுகிறதாவது.
கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப இந்த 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 ஒரு வசனத்துல ஒரு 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 காரியம் புரியுது. இயேசுவினாலே காக்கப்படுகிறவர்கள் யாரு? அழைக்கப்பட்டவர்கள் தான். ரட்சிக்கப்பட்ட எல்லாருமே அழைக்கப்பட்டவர்கள். எவர்களை கர்த்தர் முன்னறிந்தாரோ அவர்களை முன்குறித்திருக்கிறார். எவர்களை முன்குறித்திருக்கிறார்களோ அவர்களை அழைத்திருக்கிறார். எவர்களை அழைத்திருக்கிறார்களோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார். இங்க நல்ல கவனிங்க, இந்த வசனம் என்ன சொல்லுது? இயேசுவினாலே காக்கப்படுகிறவர்கள் யாரு? அதுக்கு முந்தின வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பிதாவாகிய தேவனாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் இயேசுவினாலே காக்கப்படுகிறார்கள்.
பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள்.
அதுதான் நான் கொஞ்சம் முன்னாடி சொன்னேன். இந்த பரிசுத்தத்தை நான் தேவனுடைய பாதுகாப்புல இருக்கணும்னு உண்மையா மனசார விரும்புறேன்னா நான் எதை நேசிக்கணும் தெரியுமா? பரிசுத்தத்தை நேசிக்கணும். அப்ப நான் பாவம் செஞ்சு எனக்கு கிருபை தாராரு, கிருபை எதுக்கு கொடுக்கிறாருன்னு அடுத்து இருக்கு, நான் சொல்றேன். அப்போ வழுவாமல் நான் காக்கப்பட்டு மாசற்றவனாய் அவர் சன்னிதானத்துல மகிழ்ச்சியோடு நான் நிக்கணும்னா நான் யாருடைய பாதுகாப்புல இருக்கணும்? இயேசுவினுடைய பாதுகாப்புல இருக்கணும். இயேசுவினுடைய பாதுகாப்புல இருக்கிறதற்கு எனக்கு என்ன தேவை தெரியுமா? பரிசுத்தம் தேவை.
அதாவது ஆலயத்துல சேர்க்கப்படுகிற பொருட்களே பரிசுத்தமானவைகள் இருக்கு. அவைகள் பரிசுத்தமானவைகள். அப்பம் பரிசுத்த அப்பம். எல்லாமே ஆலயத்துக்குள்ள கர்த்தருக்கென்று உள்ள ஒரு சின்ன டம்ளரை கொண்டு வச்சாலுமே அது என்னன்னு எழுதப்பட்டிருக்கிறது? பரிசுத்தமானதுன்னு எழுதப்பட்டிருக்கிறது. ஆமே. ஒரு நேரத்துக்கு பயன்படக்கூடிய, ஆமே, அலங்காரத்துக்கு வைக்கப்படுகிற பொருட்கள் கூட பரிசுத்தமானது என்று எழுதப்பட்டிருக்க, அவரோடு நித்திய நித்திய காலமாய் இருக்கும்படிக்கு அழைக்கப்பட்ட சபையே இயேசு கிறிஸ்துவினால் காக்கப்பட, அந்த மகிமையிலே மாசற்றவர்களை மகிழ்ச்சியோடு நிற்க பரிசுத்தம் மிக அவசியம். எனவேதான் 1 தெசலோனிக்கேயர் 4வது அதிகாரம் அதனுடைய 7வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார்.
அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார்.
அசுத்தத்திற்கு அல்ல. நாம் அசுத்தத்தில் இருந்தவர்கள். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காய் மரித்ததினாலே என்று ரோமர் 5:10 சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அசுத்தத்தில் இருந்தவர்கள். எப்படி தேவன் நம்மை பரிசுத்தமாக்கினார்? ஒன்று, இயேசுவின் இரத்தத்தினாலே. இயேசுவின் இரத்தத்தினாலே. எபிரேயர் 13:12 சொல்லப்பட்டிருக்கிறது, அந்தபடியே இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் பண்ணும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். ஆமே. நல்ல கவனமா கேளுங்க. நான் அதை கடந்த நாள் எப்படி மெடிடேட் பண்ணிட்டு இருந்தேன்னா, ஆமே, எசேக்கியேல் 16:6 என்ன இருக்கு தெரியுமா? உன் ரத்தத்தில் கிடந்த உன்னை பார்த்து நான் உன் அருகே கடந்து வந்த போது மிதிக்கப்படுவதற்கு ஏதுவாய் நீ உன் ரத்தத்தில் கிடக்கிறதை கண்டு, உன் ரத்தத்தில் கிடக்கிற உன்னை பார்த்து பிழைத்திரு என்று. அதாவது எனக்கு ரத்தம் போயிட்டு இருக்கு, நான் கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருக்கிறேன், நான் என் ரத்தத்துல கிடக்கிறேன், நான் இனி பிழைக்கணும்னா என் ரத்தத்துல கிடக்கிற என்ன தூக்கி அவர் ரத்தத்துல வைக்கிறார். என் ரத்தத்துல கிடக்கிற என்ன பார்க்கும்போது இவன் என்ன கொஞ்ச நேரத்துல செத்துருவான். ஏன்னா அவனுக்கு என்ன போயிட்டு இருக்கு? ரத்தம் போயிட்டு இருக்கு. ஆனா இங்க அவருடைய ரத்தம் போயிட்டு இருக்கு, நான் பிழைத்திருக்கிறேன், நான் கழுவப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. ஒருவன் அடிபட்டு குற்றுயிராய் ரத்தெல்லாம் போயிட்டுன்னு வைங்களேன், அந்த ரத்தத்துல கிடப்பா பாருங்க. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற நம்மளை அப்படி தூக்கி அவர் ரத்தத்துல, அதனால ரத்தத்தினால் தோய்த்து வெளுத்தவர்கள்.
நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கையிடும் போது அவருடைய ரத்தம் என்ன செய்கிறது தெரியுமா? நம்முடைய சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கும் போது, ஆண்டவரே நான் என்கிட்ட இன்னும் அந்த பாவ கரைகள் இருக்கிறதே, இன்னும் நான் ஆண்டவரே சில பாவத்தில் இருக்கிறேனே ஆண்டவரே, என்னை சுத்திகரியும் என்று சொல்லி நீங்கள் மனப்பூர்வமாய் அவருடைய நாமத்தை நோக்கி கூப்பிடும் போது இயேசுவின் ரத்தம் உங்கள் சகல பாவங்களை நீக்கி உங்களை சுத்திகரிக்கும்.